நிலங்களை எல்லாம், குடியிருக்கும் வீடுகளை எல்லாம் இந்த ஆளுங்கட்சி அகற்றி வருகிறது. இந்த விஸ்வகர்மா மக்கள் கட்சி அந்த சமுதாயத்தின் மக்கள் மிகவும் ஏழ்மையான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பல முக்கிய கோயில்களை உருவாக்கிய பங்கு அவர்களை சாரும். என்றுமே புதிய தமிழக கட்சி விஸ்வகர்மா மக்கள் கட்சிக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும். அதே போல ஐந்தொழிலாளர்களுக்கு பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் கேட்கிறார்கள். இந்த ஆளக்கூடிய அரசு 2021 மே மாதம் ஆட்சிக்கு வந்தவுடன் இலவச மின்சாரம் 100 யூனிட்டுக்கு மேல் கொடுப்போம் என்று உத்தரவாதம் கொடுத்தது. ஆனால் இன்று வரை எந்த எளிய ஏழை மக்களுக்கும் இந்த அரசாங்கம் இலவச மின்சாரம் கொடுக்கவே இல்லை. மாறாக பெரும் தொழிலதிபர்களுக்கு கடத்தல் மூலியமாக மின்சாரத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. அதே போல விஸ்வகர்மா சமுதாயம் அரசு வேலைகளில் 3.5 இடஒதுக்கீடு கேட்கிறார்கள். இது நியாயமான கோரிக்கை. அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதான மத்திய மாநில அரசியல். அதே மாதிரி மத்திய மாநில கூட்டுறவு சங்கங்களில் தங்க மதிப்பீட்டாளர் பணி, தங்கத்தை அளவீடு செய்யும் பணியை அதற்குரிய அந்த தொழிலை செய்யக்கூடிய அந்த சமுதாய மக்களுக்கு கொடுப்பதில் இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு என்ன சங்கடம்? அவர்கள் உரிமையை கேட்கிறார்கள். எப்படி புதிய தமிழகம் பட்டியல் இனத்தில் இருந்து வெளியேறி எங்களை வெளியேற்றுங்கள் என்று நீண்ட காலமாக எங்கள் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா வலியுறுத்தி வருகிறார்களோ, அதை இந்த மத்திய மாநில அரசுகள் ஏமாற்று வேலை செய்து வருகிறார்களோ, அதே போல விஸ்வகர்மா சமுதாயத்தை ஏமாற்ற வேண்டாம் என்று தோழமை உணர்வுடன் புதிய தமிழக கட்சி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறது. அவருடைய நியாயமான கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நிறைவேற்றி தந்து அவர்கள் வயிற்றில் பாலை வார்க்க வேண்டும் என்று புதிய தமிழக கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். திரு பாபுஜி சுவாமி அவர்கள் என்னிடம் நேற்று இரவில் தென்காசி தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவார், போட்டியிடுகிறார், நிச்சயம் வெற்றி பெறுவார். அவர்களுக்கு 1.5 லட்சம் மக்கள் வாழக்கூடிய எங்கள் விஸ்வகர்ம சமுதாயம் உற்ற உறுதுணையாக இருந்து வாக்களித்து வெற்றி பெற செய்வோம் என்ற உறுதியை கொடுத்தார். தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தென்காசி மக்களவை தொகுதியில் விஸ்வகர்மா கர்ம சமுதாயம் ஓட்டளிக்கிறதோ இல்லையோ என்று நம்மளுக்கு அவர்களுக்கு உற்ற துணையாக இருப்போம். நீங்கள் எந்த வேளையில் இருந்தாலும் உடனடியாக அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு உத்தரவிட்டார். அதன்படி பெருந்திரளாக புதிய தமிழக கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளோம். ஆகவே மத்திய மாநில அரசுகளுக்கு விஸ்வகர்ம சமுதாயத்தின் இந்த நீண்ட கால கோரிக்கையான இந்த 5 கோரிக்கைகளையும் உடனடியாக வழங்கி அந்த சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று புதிய தமிழக கட்சியின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல விஸ்வகர்மா சங்கம் நடத்தும், பாபுஜி தலைமையில் நடத்தும் எந்த நிகழ்ச்சிக்கும் புதிய தமிழகம் பக்க பலமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நல்வுலகங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே நிமிஷம். மகளிர் அணி.